ஈவினிங் ஸ்நாக்ஸாக சுவையான பச்சை பயிறு சுழியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் பச்சை பயிரை தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1 ஹவர் அதை அப்படியே குக்கரில் போட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய இருக்கக்கூடாது, ஏன்னா பருப்பில் தண்ணி சேரக்கூடாது. நல்லா பருப்பை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். வெந்ததுக்கப்புறம் குக்கரில் அந்த மாதிரி 2 விசில் இல்லை 3 விசில் விட்டாலே போதும். ஒரு தேங்காய் மூடியை நல்லா துருகி எடுத்துக்கலாம். அதை வாணலில் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்க வேண்டியது தான். ஒரு கப் பருப்புக்கு 1/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்தால் போதும். ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் பரவாயில்லன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் நல்லா வதங்கினதும் பொன்னிறமாக ஆனதும் அதோட வெல்லத்தை சேர்த்துக்கலாம். அந்த வெல்லத்துலேயே ஒரு ஏலக்காவை தட்டி போட்டுக்கலாம். தேங்காய் பொன்னிறமாகிடுச்சு, வெல்லத்தை சேர்த்துடலாம். வெல்லத்தை சேர்த்து வெல்லம் கொஞ்சம் லைட்டாக கரையட்டும்ன்ட்டு விட்டுறணும். தண்ணி கிண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. வெல்லம் லைட்டாக உருக ஆரம்பித்ததும் வேக வச்சுருக்க பச்சை பயிறு அதோடு சேர்த்துக்கலாம். வெல்லம் உருக ஆரம்பிக்குது, தேங்காவோட சேருது பாருங்கள். இந்த டைமில் பச்சை பருப்பை சேர்த்து அதோட நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்று சேர கிளறி வச்சுக்கணும். சுழியத்துக்குள்ளே வைக்கிற பூரணம் ரெடி. நம்ம போயிட்டு சுழியத்துக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தலை தலைன்னு இருக்க மாதிரி கையெல்லாம் ஒட்டுற மாதிரி இருந்தால் ஒரு 1 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா கையில் ஒட்டாது. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அப்படியே செய்ய ஆரம்பிச்சிடணும். உருண்டை பிடிக்க வசதியாக இருக்கும். கொஞ்சம் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உருண்டை பிடிச்சி வச்சுட்டு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கரண்டி இட்லி மாவு, புளிச்ச மாவு எடுத்து அதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். நல்லா தண்ணி ஊற்றி போண்டாக்கு மாவு வர்ற மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்தில் இருந்தால் போதும். இப்போ ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து இந்த மாவில் நனைச்சி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் வச்சு சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டதும் ஒரு ஒரு உருண்டையாக இந்த மாவில் டிப் பண்ணி எடுத்து போட்டு பொரிச்சிக்க வேண்டியதுதான். வாங்க பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு சைடு நல்லா பொரிஞ்சதும் திருப்பி போட்டு இன்னொரு சைடும் பொரிக்கட்டும்னு எடுத்து வச்சு பரிமாறிட வேண்டியதுதான். சுவையான பச்சை பருப்பு சுழியம் ரெடி. இது சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.